அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அமுக்கு பேய் உறக்கத்தின் பொழுது வந்து அமுக்கிட்டா எப்படி அதுலேருந்து விடுபடுறதுன்றதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து இன்னும் சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒருவர் உறங்கச் செல்லும் பொழுது எப்படி உறங்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஒழு செய்துவிட்டு அவங்க உறங்க போவாங்க. ஆக ஒழு செய்துவிட்டு உறங்குவது ஒரு சுன்னத்தான வழிமுறையாக இருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்கள் இடது பக்கமாக படுக்காதீங்க, வலது பக்கமாக திரும்பி படுங்க. ரசூல்லா எப்படி படுப்பாங்கன்னா, வலது கையை தன்னுடைய கன்னத்திற்கு வைத்து ரசூல்லா வந்து படுப்பாங்களாம். அதே போன்று வலது பக்கமாக நாம் ஒருக்கணித்து படுக்க வேண்டும். அதுக்கடுத்ததாக மல்லாந்து படுக்கலாம். வானத்தை பார்த்தவாறு மல்லாந்து படுக்கலாம். அதை வந்து தப்லீக் ஜமாத்தில் போகும்போது சொல்லுவாங்க, சுல்தான் மாதிரி தூங்குறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அரசன் எப்படி கட்டிலிலே படுத்து மல்லாந்து படுப்பாரோ அதை போன்று கம்பீரமாக படுக்கலாம், மல்லாந்து படுக்கலாம். வலப்பக்கமாக வந்து நீங்கள் திரும்பி படுக்கலாம். இந்த இரண்டு முறையில் தான் நீங்கள் படுக்கணும். இதை தவிர்த்து குப்புறக்க வந்து படுக்கக்கூடாது. அப்படி குப்புறக்க வந்து படுத்திருந்த ஒரு சஹாபியை போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தட்டி எழுப்பி நீங்கள் வந்து ஒழுங்காக படுங்கன்னு சொல்லி சரி பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இடது பக்கம் படுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த இரண்டு விஷயத்தை நம்ம தவிர்க்கணும். குப்புற கவுந்து படுக்கிறத தவிர்க்கணும், இடது பக்கம் படுப்பதை தவிர்க்க வேண்டும், வலது பக்கமாகத்தான் படுக்கணும் அல்லது மல்லாந்து படுக்கணும். ஆக இந்த விஷயத்தை நாம் செய்வோமே ஆனால் கெட்ட கனவு வருவதிலிருந்து இந்த விஷயமே நம்மை ஒரு 50% பாதுகாத்துரும். அதுக்கு அடுத்ததாக படுக்க நீங்கள் போகும் முன்னாடி அல்லாஹும்ம பிஸ்மிகா மூத்துவா அஹியா என்ற அந்த துவாவை ஓதிவிட்டு படுப்பது, குல் ஹுவல்லாஹு அஹது, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் போன்ற அந்த மூன்று சூறாக்களையும் ஆயத்துல் குர்சியையும் ஓதிக்கொள்வது. அதை ஓதி கைகளில் ஊதி தலையிலிருந்து கால் வரை தடவி கொண்டு படுப்பது. ஆக இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறது, ஒழுவோடு நீங்கள் படுக்கிறது. ஆக இன்னும் நிறைய துவாக்கள் இருக்கின்றது. நாம் வந்து உறங்கச் செல்வதற்கு முன்பு ஓதக்கூடிய நிறைய துவாக்கள் இருக்குது. அந்த துவாவெல்லாம் நீங்கள் ஓதிவிட்டு நீங்கள் படுப்பீர்களானால் உங்களுக்கு இந்த மாதிரியான கெட்ட கனவுகள் எதுவுமே வராது. இந்த அமுக்கு பேய் போன்ற ஷைத்தானுடைய வஸ்வாசு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. அதே போல் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ரூமுக்குள்ளே போய் நீங்கள் படுக்கிறீங்க உறங்குறீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் அதிகமாக குரானை ஓத வேண்டும். சூரத்துல் பக்ராவை ஓதுங்க. அதை தண்ணியில் ஊதி அந்த தண்ணீரை அந்த வீட்டில் தெளித்து விடுங்க. 3 நாளைக்கு ஒரு முறை பக்ரா நீங்கள் குறைஞ்சது அந்த வீட்டில் நீங்கள் ஓதி ஆகணும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எஃபிர் ஷைத்தானு மினல் பைத்தில்லதி துக்ரவு ஃபிஹி சூரத்துல் பக்ரா. எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான்னு ரசூல் சொல்லியிருக்கிறாங்க. 3 நாட்களுக்கு அந்த வீட்டுக்கு வரமாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஆக ஒரு முறை சூரத்துல் பக்ரா ஓதப்பட்ட வீட்டில் 3 நாளைக்கு ஷைத்தான் வரமாட்டான். ஆகவே பக்ராவை குறைந்தது 3 நாளுக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் உங்கள் வீட்டில் ஓதிருங்க. ஓதி தண்ணியில் ஊதி அது வீட்டில் தெளித்து விடுங்க. அதே போல் ஒரு இடத்துல படுக்கிறீங்க, அந்த இடத்துல அதிகமான கெட்ட கனவு வருது, ரொம்ப வசுவாசாக இருக்குன்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை செய்து வாருங்கள், உங்களுக்கு அந்த வசுவாசி எதுவுமே வராது. அதன் பிறகு நீங்கள் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல நகர்ந்து படுங்க. சரிங்களா? அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல நகர்ந்து படுங்க.
வாசலில் நீங்கள் தலை வச்சு படுக்காதீங்க. நடந்து போக வரக்கூடிய பாதைகளில் நீங்கள் படுக்காதீங்க. அதே போன்று உங்களை பிறர் தாண்டி போகிற மாதிரி நீங்கள் பாதையை அடைச்சிக்கிட்டு ஒரு பொழுதும் படுக்காதீங்க. ரூமுக்குள்ளே ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக அப்படி படுங்க. பள்ளிவாசலில் நீங்கள் படுத்து உறங்கினாலும் பள்ளிவாசலுக்குள்ளே ஒரு மூலையில் ஒரு ஓரமாக படுங்க. ஆக இப்படியான முறையில் நீங்கள் படுப்பது, இந்த சுன்னத்தான முறையில் நீங்கள் படுத்து உறங்குவது என்பது உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தையும் ஷைத்தானிடமிருந்து உங்களுக்கு பாதுகாப்பையும் கொடுக்கும். ஆக இந்த மாதிரியான விஷயத்தை செய்யுங்க. அப்படியே ஒரு கெட்ட கனவு கண்டுட்டீங்க, ஒரு அதிர்ச்சியான கனவு வந்துருச்சுன்னு சொன்னால், நீங்கள் கனவு கண்டு அதிர்ச்சியாக எழுந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், அஊது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கமாக 3 முறை துப்ப வேண்டும் லேசாக. அதன் பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த கனவை விட்டு பாதுகாவல் தேடுங்க. இறைவா, இந்த கனவுடைய தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இப்படி இந்த துவாவை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரிஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. இறைவா, உன்னிடத்திலே இந்த கனவின் நன்மையை கேட்கிறேன், இந்த கனவின் தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரிஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா என்று இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகும் கனவு கண்ட அந்த திகில் போல பயமாக இருக்குன்னு சொன்னால், ஃபல்யக்கும் ஃபல்யுசல்லி ரக்காத்தைனி, அவர் எழுந்து 2 ரக்காயத்தை தொழுது கொள்ளட்டும் அப்படின்னு ரசூல் சொல்லியிருக்காங்க. ஆக அவர் படுத்த இடத்தை விட்டு வேறு இடம் நகர்ந்து படுக்கணும், வலது பக்கமாக படுக்கணும், மல்லாந்து படுக்கணும். இந்த துவாக்களை ஓதி தலையிலிருந்து கால் வரை ஓதி தடவி கொண்டு படுப்பாரே ஆனால் அந்த கனவு கெட்ட கனவோ ஷைத்தானுடைய வசுவாசி எதுவுமே அவருக்கு ஏற்படாது. அவர் நிம்மதியாக உறங்குவார், நிம்மதியாக எழுந்திருப்பார். இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டீங்க, மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.